Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஒரு பெரிய பிக் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லணும். எஸ், ப்ரைம் டைமில் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. அதுவும் மெயின் லீடாக பண்ணிகிட்டு இருக்க ஒருத்தவங்க. நீ நான் காதல் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக ஓடிட்டுருக்க நம்ம விஜய் டிவி சீரியல் தான் இரவு 10 மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. நல்லா போயிட்டுருக்கு. டிஆர்பியும் நல்லா தான் வாங்கிட்டு இருக்காங்க. சீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் கொண்டு வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு ட்ராக்குமே. இதில் அனு அப்படின்ற கேரக்டர் ஹீரோயினோட அக்கா கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு அனுவோட கேரக்டர் முக்கியம் அப்படிங்கிறது ஸ்டார்டிங் எபிசோட்லேருந்து இப்போ தெலுங்குல போயிட்டுருக்க எபிசோட் வரைக்குமே அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோல். அக்கா தங்கச்சிக்கு அக்கான்னா அவ்வளோ பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம். ராகவ் அபி எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு ஒரு 70 to 80% இந்த ஜோடியுமே இம்பார்ட்டண்டான ஜோடி சீரியலில். இதில் அனு கேரக்டர் பண்ணிட்டு இருந்தவங்க ரீசெண்டாக இன்றைக்கி மார்னிங் வந்து சீரியலை விட்டு விலகிட்டதாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பிக் ஷாக்கிங்காக இருந்துச்சு இது கேட்ட உடனேவே. எதுக்காக இந்த சீரியலை விட்டு விலகியிருக்காங்க அப்படின்னு அவங்களே ரீசனும் சொல்லியிருக்காங்க. என்னென்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால சீரியலை விட்டு விலகியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நீ நான் காதலிருந்து பிரேக் எடுத்துக்கலான் இருக்கேன் அப்படின்ட்டு அவங்களோட ரசிகர்கள் கிட்ட சாரி கேட்டிருக்காங்க. அனு ஆகாஷ்க்கு அவ்வளோ லவ் கொடுத்துருக்காங்க, அதுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே ஸ்க்ரீனுக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. For ever grateful Sai Gayathri அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி விஜய் டெலிவிஷனுக்கு, தாய் கிரியேஷன்ஸ்க்கு, அதோட ஹெட்டுக்கு, டைரக்டருக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லி ஒரு போஸ்ட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். இதெல்லாம் பார்க்கும்போது பிக் பாஸ் வேற நெருங்கிட்டு இருக்கு, ஒருவேளை பிக் பாஸ்க்கு போகிறாங்களோ அப்படின்னு ஒரு பக்கம் தோணுச்சு. ஆனால் அதை பற்றி அவங்களே தெளிவாக சொல்லிட்டாங்க, ஹெல்த் இஷ்யூ தான் ரீசன் நான் சீரியலை விட்டு விலகிறதுக்குன்ட்டு. அதனால ரெஸ்ட்டுக்காக தான் சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. சீக்கிரமாகவே என்ட்ரி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி யார் இப்போ வந்திருக்காங்க அப்படின்னா அஸ்ரிதா. இவங்க வந்து ஆல்ரெடி நம்ம விஜய் டிவியில் நடித்த ஒரு நடிகை தான். தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியலில் தமிழோட தங்கச்சி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் போல் நெகட்டிவ் கலந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். நெகட்டிவ்னும் சொல்ல முடியாது, ரொம்பவே பாசிட்டிவ்னும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் விஜய் டிவியில் ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டரில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சாய் காயத்ரிக்கும் இவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டு பேருமே வந்து குட்டியாக அழகாக சூப்பராக இருக்கிற கேரக்டர் தான். அந்த அளவுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்காது அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துச்சு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.